அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். Olympia IAS Academy சார்பாக தினசரி மாதிரி தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைய வீடியோவை பொறுத்தவரையும் ஜென்ரல் ஸ்டடீஸில் குறிப்பாக பெரியார் தொடர்பான 50 கேள்விக்கான விடை குறிப்புகளாக தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய Group 1, Group 2, 2A and Group 4 எக்ஸாமுக்கு நம்ம Olympia IAS Academy சார்பாக கம்பைன்டு டெஸ்ட் சீரீஸாக பார்த்து வருகிறோங்க. வீக்கெண்டானால் டெய்லி ஃப்ரீ டெஸ்ட்டும் பார்த்துட்ருக்குறோங்க. நிச்சயமாக நம்மளுடைய கொஸ்டின் பேப்பர்ஸ் அப்கமிங்காக வரக்கூடிய எல்லா போட்டித் தேர்விலும் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த தினசரி மாதிரி தேர்வையும் அதே போல் வீக்கெண்டுக்கான பெய்ட் டெஸ்ட் சீரீஸையும் சரியாக பயன்படுத்திக்காங்க. இன்று முதல் தினசரி ஒரு தலைப்பு கொடுத்து அந்த தலைப்பில் இடம்பெற்றுள்ள மிக முக்கியமான வினாக்களுக்கான விடை குறிப்புகளை தான் நாம் மாதிரி தேர்வாக பார்க்க இருக்கிறோங்க. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்காங்க. முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்மில் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம பெல் சிம்மில் கிளிக் பண்ணால் தான் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒவ்வொரு தேர்வுமே நியூவாக இப்போ இருக்கிற சிலபஸ் படி வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு நடத்தப்பட்டு வருகிறது. மாணவர்கள் இதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல் இந்த வீடியோவுக்கான PDF link, question paper link வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டது. தேவையானவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் Olympia IAS அகாடமிக்கான telegram channel வந்து நீங்கள் Olympia IAS Academy அப்படின்ட்டு நீங்கள் வந்து ஸ்மால் லெட்டரில் டெலகிராமில் சர்ச் பண்ணாவே ஜாயின் பண்ணிக்க முடியும். முதல் கேள்வி, சரியான இணையை தேர்வு செய்க. பணியாளர் தேர்வு வாரியம் 1924, இந்து சமய அறநிலை சட்டம் 1926, பொது பணியாளர் தேர்வாணையம் 1929. சரியான விடை ஆப்ஷன் டெல்லி. ஸோ இப்போ நீதி கட்சி ஆட்சி காலத்தில் தான் பணியாளர் தேர்வாணையம் 24இல் தொடங்கியிருப்பாங்க. இந்து சமய அறநிலை சட்டமும் நீதி கட்சி ஆட்சி காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது. பொது பணியாளர் தேர்வாணையம், இந்த பணியாளர் தேர்வாணையம் பொது பணியாளர் தேர்வாணையமாக 1929இல் மாறியிருக்கும். கேள்வி 2, சுயமரியாதை இயக்கம் தொடர்பான கூற்றுகளில் சரியானது எது, எவை? 4 கூற்றில் எது சரின்னு பார்க்கலாம். பகுத்தறிவும் சுயமரியாதையும் அனைத்து மனிதர்களின் பிறப்புரிமை என பிரகடனம் செய்தது. சரி. பெண்களின் தாழ்வான நிலைக்கு எழுத்தறிவின்மையே காரணம் என அறிவித்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம். சரி. அனைவருக்கும் கட்டாய தொடக்க கல்வியை வழங்கும் பணிகளை மேற்கொண்டது. சரி. சீர்திருத்த திருமணம் அல்லது சுயமரியாதை திருமணங்களை ஆதரித்தது. ரெண்டாவது கேள்விக்கு சரியான விடை நான்குமே சரி. கேள்வி 3, பெரியார் ஈவே ராமசாமி காலம் என்ன? பெரியார் பார்த்தீங்கன்னா 1879இல் பிறந்து 1973இல் இயற்கை எய்தியிருப்பார். கேள்வி 4, பெரியார் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? சுயமரியாதை இயக்கத்தை 1925இல் தோற்றுவித்தவர் தந்தை பெரியார். சரி. ஈரோட்டின் நகரசபை தலைவர் பதவியை 1918 to 20இல் வகித்தார்.
3. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்தபோது ஒடுக்கப்பட்ட மக்களின் கோயில் நுழைவு உரிமை குறித்த தீர்மானம் ஒன்றை முன்மொழிந்தார். சரி. இங்கே தவறானதுன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டு மட்டும் தவறாக இருக்குது. என்ன தவறுனா, ஈரோட்டின் நகரசபை தலைவர் பதவியை வந்து பெரியார் வகிச்சிருப்பார். 1918 டு 19 இருந்திருப்பாரே தவிர 20 கிடையாது. அப்போ தவறானது ரெண்டு மட்டும் தவறு. கேள்வி 5. சேரன் மாதேவி குருகுல பள்ளி யார் தலைமையில் நடத்தப்பட்டது? சேரன் மாதேவி குருகுல பள்ளி பார்த்தீங்கன்னா வாவே சுப்பிரமணியம் தலைமையில் நடந்திருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாதிய பாகுபாடு இருந்ததை கண்டித்து வந்து பெரியார் வந்து கேள்வி எழுப்பியிருப்பார். கேள்வி 6. பெரியார் தொடங்கிய பத்திரிகைகளின் கால வரிசைப்படி அமைந்துள்ளதை தேர்வு செய்க. விடுதலை, பகுத்தறிவு, புரட்சி, ரிவோல்ட், குடியரசு. விடுதலை, பகுத்தறிவு, புரட்சி, ரிவோல்ட், குடியரசு. நமக்கு நல்லாவே தெரியும், குடியரசு தொடங்கினது 1925, ரிவோல்ட் 1928, புரட்சி 1933, பகுத்தறிவு 1934, விடுதலை 1935. அப்போ சரியான காலவரிசை 5 4 3 2 1. குடியரசு 1925, ரிவோல்ட் 1928, புரட்சி 1933, பகுத்தறிவு 34 தொடங்கியிருப்பார், விடுதலை 35. கேள்வி 7. சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் எது? குடியரசு. கேள்வி 8. சித்திரபுத்திரன் எனும் புனைப்பெயரில் கட்டுரைகள் எழுதியவர் பெரியார். கேள்வி 9. தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி யார்? சிங்காரவேலர். கேள்வி 10. BR Ambedkar எழுதிய சாதி ஒழிப்பு அன்னிலேஷன் ஆஃப் காஸ்ட் எனும் நூலை பெரியார் தமிழில் பதிப்பித்த ஆண்டு எப்பொழுது? 1936. கேள்வி 11. சுயமரியாதை இயக்கத்துக்கு எந்த ஆண்டு திராவிடர் கழகம் என புது பெயர் சூட்டப்பட்டது? 1944 சேலம் மாநாட்டில் தான் திராவிடர் கழகம் சொல்லிட்டு மாற்றிருப்பார் அறிஞர் அண்ணா. பெரியார் எந்த வயதில் இறந்தார்? பெரியார் 94 வயதில் இறந்திருப்பார். கேள்வி 13. முதல் சுயமரியாதை மாநாடு நடைபெற்ற ஆண்டு? முதல் சுயமரியாதை மாநாடு நடைபெற்றது 1929. எங்கு நடந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கேள்வி 14. தமிழ்நாடு அரசு இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டத்தை அறிமுகம் செய்த ஆண்டு? தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டத்தை ஏற்றிருப்பாங்க. அந்த சட்டத்தின் வழியாக பெண்களுக்கும் சொத்துரிமை உண்டு என்று முதன் முதல்ல இந்தியாவிலே அறிமுகப்படுத்தியது தமிழ்நாடு தான், 1989. கேள்வி 15. இரட்டைமலை சீனிவாசன் பற்றிய கூற்றுகள் சரியானது எது?
1860இல் காஞ்சிபுரத்தில் பிறந்தார். தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் வந்து 1860இல் காஞ்சிபுரத்தில் பிறந்தாரா? கிடையாது, தப்பு. எப்போ பிறந்தாங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே இவர் ராவ் சாஹிப் 1926இலும், ராவ் பகதூர் 1930இலும், திவான் பகதூர் 1936 ஆகிய பட்டங்களால் சிறப்பு செய்யப்பட்டார். அப்போ ரெட்டைமலை சீனிவாசன் வாங்கிய பட்டங்கள்லாம் ராவ் சாஹிப் 1926, ராவ் பகதூர் 1930, திவான் பகதூர் 1936. இவரின் சுயசரிதையான ஜீவிய சரித சுருக்கம் 1939இல் வெளியிடப்பட்டது. சரி. 1893இல் ஆதி திராவிட மகாஜன சபை எனும் அமைப்பை உருவாக்கினார். ரெட்டைமலை சீனிவாசன் பற்றிய கூற்றுகள் சரியானது 2, 3, 4 சரி. கேள்வி 16. சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் யார்? சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் மயிலை சின்னத்தம்பி ராஜா, MC Rajan ஷார்ட்டாக சொல்லலாம். கேள்வி 17. 1928இல் அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கி, 1928இல் அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கி அதன் தலைவராக நீண்ட காலம் பணியாற்றியவர் யார்? மயிலை சின்னத்தம்பி ராஜா. கேள்வி 18. தவறானதை தேர்வு செய்க. 1918இல் இந்தியாவின் முதல் தொழில் சங்கமான சென்னை தொழிலாளர் சங்கம் உருவாக்கப்பட்டது. சென்னை தொழிலாளர் சங்கம் 1918இல் தான் உருவாக்கியிருப்பாங்க. அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு 1920 அக்டோபர் 31இல் கல்கத்தாவில் நடைபெற்றது. அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு 1920 அக்டோபர் 31இல் கல்கத்தாவில் நடைபெற்றிருக்காது. எங்கன்னா பம்பாயில் நடைபெற்றிருக்கும். அப்போ இங்கே தவறானது ஆப்ஷன் பாம்பே. பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் பொது தேர்தல் 1920இல் நடைபெற்றது. சரி. சென்னை மாகாணத்தின் முதல் முதலமைச்சர் ஏ. சுப்பராயலு. சரி. கேள்வி 19. இந்தியாவில் யாருடைய முயற்சியால் தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டது? டாக்டர் முத்துலட்சுமி முயற்சியால். கேள்வி 20. தவறான இணையை தேர்வு செய்க. நீர்ப்பாசன திட்டம் உருவாக்கப்பட்டது 1923. சரி. அண்ணாமலை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது 29. ஆந்திரா யூனிவர்சிட்டி உருவாக்கப்பட்டது 1925, 26. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா யூனிவர்சிட்டியை பொறுத்தவரையும் இங்கே நியூ புக்கில் வந்து 25ன்னு 26ன்னு கொடுத்துருப்பாங்க. அதே ஓல்டு புக்கில் 25ன்னு தந்திருப்பாங்க. ஸோ இங்கே தவறான இணை ஆப்ஷன் டெல்லி. கேள்வி 21. ராஜாஜி அரசாங்கம் இந்தியை கட்டாய பாடமாக்குவது என முடிவெடுத்ததை தமிழ் மொழி மற்றும் பண்பாட்டை அழித்து வட இந்திய ஏகாதிபத்தியத்தை நிறுவும் முயற்சி என கருதியவர் பெரியார். கேள்வி 22. இந்தி திணிப்பு என்பது திராவிடர்களை அடிமைப்படுத்தி ஆரியர்களின் மேலாதிக்கத்தை நிறுவுவதற்கான முயற்சி என்று கூறியவர் தந்தை பெரியார். கேள்வி 23. பெரியார் பற்றிய கூற்றுகளில் சரியானது எது எவை? 1. 15 ஆண்டுகளில் 23 முறை சிறை சென்றார் என்பதனால் சிறைப்பறவை என்று அடைமொழியிட்டு அழைக்கப்பட்டார். சரி. 1938ஆம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சரி.
1939ஆம் ஆண்டு நீதி கட்சியானது ஆங்கில அரசாங்கத்தின் கீழ் தமிழ்நாடு தனிநாடாக வேண்டும் என்ற தீர்மானத்தை இயற்றியது. ஸோ எப்போ இயற்றிருக்குன்னா 1939 கிடையாது, 1938இல் நீதி கட்சி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஆங்கில அரசாங்கத்தின் கீழ் தமிழ்நாடு தனிநாடாக வேண்டும் என்ற தீர்மானத்தை இயற்றியிருப்பாங்க 38இல், 39 கிடையாது. இங்கே கேள்வி சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க, 1 2 சரி. கேள்வி 24, சென்னை மாகாண முதலமைச்சர்களில் கால முறையில் சரியாக அமைந்துள்ளதை தேர்வு செய்க. சென்னை மாகாண முதல்வர் சரியானுடைய ஆப்ஷன் சி. ஏ ஃபஸ்ட்டு வந்து ஏ சுப்பராயலு, ரெண்டாவது பனகல் ராஜா, 3 வந்து சுப்பராயன், 4 முனிசாமி. சுப்பராயலு 1920 to 21, Panagal Raja 1921 to 26, Subbarayan 26 to 30, Munisamy 30 to 32 வருவார். இங்கே சரியான விடை ஆப்ஷன் சி 1 4 2 3. கேள்வி 25, பின்வரும் கூற்றுகளை கவனி. 1944ஆம் ஆண்டு சேலத்தில் பெரியார் தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் நீதி கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் என்ற தீர்மானத்தை அண்ணா கொண்டு வந்தார். சரி. பெரியார் திராவிட நாடு மாநாட்டை கூட்டி திராவிடர்களுக்கு தனி திராவிட நாடு கோரிக்கை கோரினார். சரி. திராவிட நாடு திராவிடர்களுக்கே என அண்ணா முழக்கமிட்டாரா? கிடையாது. திராவிட நாடு திராவிடர்களுக்கே என்று பெரியார் முழக்கமிட்டிருப்பார். மேற்கண்ட கூற்றுகள் சரியானது எதுனா 1 2 சரி. கேள்வி 26, 1965ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு டேஸின் படி இந்தி மொழி இந்திய நாட்டின் அலுவலக மொழியாக ஆக்கப்பட்டது. ஆர்டிக்கல் 313இன் படி இந்தி மொழி அலுவலக மொழியாக மாற்றிருப்பாங்க. எப்போ? 1965 ஜனவரி 26ஆம் தேதி. கேள்வி 27, மத்திய அரசாங்கம் இந்தி மொழியை அலுவலக மொழியாக்கப்பட்ட போது அதனை எதிர்த்து திமுக எந்த நாளை துக்க தினமாக அனுசரித்தது? 1965 ஜனவரி 26ஆம் நாளை தான் துக்க தினமாக அனுசரித்திருக்கும். கேள்வி 28, திராவிடர் கழகத்தை விட்டு பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா தொடங்கிய ஆண்டு 1949. கேள்வி 29, சட்டமும் விதிமுறைகளும் மக்களுக்காகவே ஏற்பட்டவை, சட்டத்துக்காகவும் விதிமுறைகளுக்காகவும் மக்கள் இல்லை என்ற கருத்தை கூறியவர் காமராசர். கேள்வி 30, சமுதாய சிற்பி என்று அழைக்கப்படுபவர் யார்? தந்தை பெரியார். கேள்வி 31, பெரியாருக்கு வைக்கம் வீரர் என்ற பட்டத்தை அளித்தவர் திருவிக்கா. கேள்வி 32, பின்வரும் கூற்றுகள் தவறானது எது? தவறானது ஆப்ஷன் பாம்பே. தர்மம்பால் அவர்கள் சென்னை பெண்கள் மாநாட்டில் பெரியார் என்ற பட்டத்தை ஈவே ராமசாமிக்கு வழங்கினார். ஸோ சென்னை பெண்கள் மாநாட்டில் தான் 1938 நவம்பர், இங்கே டிசம்பர் மாதம் தந்திருக்காங்க, நவம்பர் 13. ஆக்சுவலி இது புதிய புத்தகத்தை டிசம்பர்னு தந்திருக்காங்க, நவம்பர் தான் வரும்.
மாற்றிக்காங்க. 1938 நவம்பர் 13 வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பெண்கள் மாநாட்டில் பெரியார் என்ற பட்டத்தை தந்தது யாருன்னா திருமதி நீலாம்பிகை அம்மையார் தான் தந்திருப்பாங்களா கிடையாது, தர்மம்பாள் கிடையாது. அப்போ தவறானது ஆப்ஷன் பாம்பே. இங்கே ஏ ஆப்ஷனை பொறுத்தவரையும் புக்கில் வந்து டிசம்பர் மாதம் 13 தந்திருக்காங்க. நியூ புக் படி நவம்பர் 13 தான் நடந்திருக்கும். 1938 நவம்பர் 13ஆம் நாள் மாற்றிக்காங்க. நவம்பர் 13ஆம் நாள் சென்னையில் திருமதி நீலாம்பிகை அம்மையார் தலைமையில் பெண்கள் மாநாடு நடைபெற்றது. சரி. மானுடத்திற்கு பல்லுயிர் பன்மையின் பங்களிப்பு அறிந்து அதை பயன் கொள்ளும் போது அதன் ஒவ்வொரு துகளும் எவ்வளவு விலை மதிப்பற்றது என்பது நமக்கு விளங்கும் என்கிறார் எட்வர்ட் ஆஸ்பான் வில்சன். சரி. தமிழ் பௌத்த மறுமலர்ச்சி இயக்கத்தை தோற்றுவித்தவர் அயோத்திதாச பண்டிதர். சரி. கேள்வி 33. தெலுங்கு மறுமலர்ச்சியின் இயக்கத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? தெலுங்கு மறுமலர்ச்சி இயக்கத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் கந்துகூரி வீரேசலிங்கம். கேள்வி 34. கந்துகூரி வீரேசலிங்கம் பற்றிய கூற்றுகள் தவறானது எது? 1875இல் விவேகவர்த்தினி என்ற செய்தித்தாளை தொடங்கினார். விவேகவர்த்தினி என்ற செய்தித்தாளை தொடங்குனது கந்துகூரி வீரேசலிங்கம் தான். ஆனால் தொடங்கிய ஆண்டு 1876இல் தொடங்கியிருப்பார். அப்போ ஏ ஆப்ஷன் தவறாக இருக்குது. கேள்வி தவறானது எதுன்னு கேட்டிருக்கு. மற்ற 3 ஆப்ஷனும் சரியாக இருக்குது. 1874 பொதுப்பள்ளியை நிறுவி சமூக முன்னேற்றம் அடைய செய்திருப்பார். 1908இல் இத்காரிணி பள்ளியை தொடங்கினார். ஆந்திராவில் விதவைகள் திருமணத்தை 1881இல் நடத்தி வைத்திருப்பார். கேள்வி 35. பெரியாரின் சமுதாய பங்களிப்பை பாராட்டி யுனெஸ்கோ நிறுவனம் பெரியாரை புத்துலக தொலைநோக்காளர் தென்னிந்தியாவின் சாக்ரட்டிஸ் என பாராட்டி விருது வழங்கிய ஆண்டு 1973. புத்துலக தொலைநோக்காளர் தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ் என பாராட்டி விருது வழங்கிய ஆண்டு 1973. அதே லோயர் செக்ஷனில் 1970ன்னு தந்திருப்பாங்க. செக் பண்ணி பார்த்துக்காங்க. ஏன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்டடீஸில் வந்து 1973 கொடுத்துருக்காங்க. ஆப்ஷனுக்குரியது தான். கேள்வி 36. பெரியாரின் முதலாவது சமுதாய போராட்டம் எது? பெரியாரினுடைய முதலாவது சமுதாய போராட்டம் வைக்கம் போராட்டம். கேள்வி 37. சாரதா சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1930. கேள்வி 38. சரியான இணையை தேர்வு செய்க. மெக்காலே கல்விக் கொள்கை 1835 சரி. சார்லஸ் வுட் கல்விக் கொள்கை 1854 சரி. சதி உடன்கட்டை ஏறுதல் ஒழிப்பு சட்டம் 1829 சரி. விதவைகள் மறுமண சட்டம் 1856 சரி. சரியான விடை 1 2 3 4 சரி. கேள்வி 39. தந்தை பெரியாரின் சிறப்பு பெயர்கள் பொருந்தாதது எது? தெற்காசியாவின் அரிஸ்டாட்டில். தந்தை பெரியாரின் சிறப்பு பெயர் என்ன வரணும்னா தெற்காசியின் சாக்ரடீஸ் தான் வரணுமே தவிர அரிஸ்டாட்டில் கிடையாது. அதே பெண்ணின போர் முரசு, புத்துலக தொலைநோக்காளர், ஈரோட்டு சிங்கம் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். தவறான விடை ஆப்ஷன் ஏ.
கேள்வி 40. சாதி உணர்வு ஆதிக்க உணர்வை வளர்க்கிறது, மற்றவர்களின் உரிமைகளை பறிக்கிறது, மனிதர்களை இழிவுபடுத்துகிறது. அந்த சாதி என்ற கட்டமைப்பை உடைத்தெறிய வேண்டும் என்றவர் தந்தை பெரியார். கேள்வி 41. உயிர் எழுத்துக்களில் ஐ என்பதனை ஐ எனவும் அவ் என்பதனை அவ் எனவும் சீரமைத்தவர் தந்தை பெரியார். கேள்வி 42. பெரியாரின் மொழி சீரமைப்புகள் தேவை என்ற கருத்தின் சில கூறுகளை தமிழக அரசு நடைமுறைப்படுத்திய ஆண்டு. பெரியாரின் மொழி சீரமைப்புகள் தேவை என்ற கருத்தின் சில கூறுகளை தமிழக அரசு நடைமுறைப்படுத்திய ஆண்டு 1978. கேள்வி 43. யுனெஸ்கோ மன்றம் என்ற அமைப்பு தந்தை பெரியாரை தெற்காசியரின் சாக்ரட்டிஸ் என பாராட்டி பட்டம் வழங்கி சிறப்பித்த ஆண்டு. இது ஓல்டு புக்கில் 27/6/1970ன்ட்டு பாக்ஸ்களை கொடுத்துருப்பாங்க. தெற்காசியன் சாக்ரட்டிஸ்னு பட்டம் தந்து 27/6/1970. கேள்வி 44. தொண்டு செய்த பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் என்ற பாடலை பாடியவர் பாரதிதாசன். கேள்வி 45. பெரியார் பற்றிய கூற்றுகளில் சரியானது எது எவை? தம் வாழ்நாளில் 8600 நாட்கள் 13,12,000 கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்து 10,700 கூட்டங்களில் 21,400 மணி நேரம் மக்களுக்காக உரையாற்றி சமுதாய தொண்டு ஆற்றினார். சரி. நடுவண் அரசு 1980இல் பெரியாரின் உருவம் பொறித்த அஞ்சல் தலையை வெளியிட்டு சிறப்பித்துள்ளது. ஸோ 1978இல் தான் பெரியாரின் உருவம் பொறித்த அஞ்சல் தலையை வெளியிட்டிருப்பாங்களே தவிர 80 கிடையாது. பெரியார் டிசம்பர் 24, 1973இல் இறந்தார். சரி. அப்போ சரியானது 1, 3 சரி. கேள்வி 46. சரியான கால வரிசையில் அமைந்துள்ளதை தேர்வு செய்க. தென்னிந்திய நல உரிமை கழகம், இந்திய சமய அறநிலை சட்டம், அண்ணாமலை பல்கலைக்கழகம் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கியது. ஸோ இது சரியானது ஆப்ஷன் டெல்லி 1, 4, 2, 3. ஸோ தென்னிந்திய நல உரிமை கழகம் நீதி கட்சி 1916, இந்து சமய அறநிலை சட்டம் 1926, அண்ணாமலை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது 1929, பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கியது 1921. ஸோ சரியான வரிசை ஆப்ஷன் டெல்லி 1, 4, 2, 3. கேள்வி 47. சென்னை 1000 விளக்கு பகுதியில் இலவச மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் தியாகராய செட்டி. கேள்வி 48. பெரியார் எந்த வயதில் திருமணம் செய்து கொண்டார்? பெரியார் 13 வயதில் திருமணம் செய்து கொண்டார். 19 வயதில் இல்லற வாழ்வை துறந்திருப்பார். கேள்வி 49. பெரியார் பற்றிய நிகழ்வுகளில் சரியானது எது? 4 நிகழ்வுகள் எது சரின்னு பார்க்கலாம். தமது கொள்கைகளை பரப்புவதற்காக 1919இல் காங்கிரஸில் இணைந்தார். சரி. 1921ஆம் ஆண்டு சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைமை நிர்வாகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1923இல் அதன் தலைவரானார். சரி. காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநில மாநாட்டில் பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு அரசு பணி இடஒதுக்கீடு வழங்கும் தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் அந்த தீர்மானம் நிறைவேறி இருக்காது. 14 அம்ச சோசியலிச அறிக்கையினை வெளியிட்டார். சரி.
இப்போ சரியான விடை 1, 2, 3, 4 சரி, டி ஆப்ஷன் சரி. கேள்வி 50. பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது எவை? CN Annadurai 1909இல் செப்டம்பர் 15இல் காஞ்சிபுரத்தில் பிறந்தார். CN Annadurai 1909 September 5ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் தான் பிறந்தார். 1949 செப்டம்பர் 17ஆம் நாள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை அண்ணா தொடங்கினார். சரி. சித்திரை முதல் தேதியை தமிழ் புது வருட நாளாக கலைஞர் அறிவித்தார். தப்பு, அண்ணா தான் அறிவிச்சிருப்பார். அண்ணாமலை பல்கலைக்கழகம் 1968ஆம் ஆண்டு கௌரவ டாக்டர் பட்டத்தை அண்ணாவுக்கு அளித்தது. அண்ணாமலை யூனிவர்சிட்டி 1968இல் கௌரவ டாக்டர் பட்டத்தை அண்ணாவுக்கு தந்திருப்பாங்க. சரி. இப்போ இங்கே சரியானது 1, 2, 4 சரி. சில கொஸ்டின்ஸ் குறிப்பாக வந்து தென்னிந்தியாவின் சாக்ரட்டிஸ் அது வந்து பார்த்திங்கன்னா ஹையர் ஸ்டடீஸில் 73 தந்திருப்பாங்க. லோயஸ்ட் ஓல்டு புக்கில் வந்து 70ன்னு தந்திருக்காங்க. அதை வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை பொறுத்தவரையும் தினம் ஒரு தலைப்பில் கொடுக்கப்பட்டு அதிலிருந்து பார்த்திங்கன்னா தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.